இந்த கருத்து கணிப்புங்கிற பேர்ல கருத்து திணிப்பு பண்றாங்க இல்லையா, ஒரு ட்ரெண்ட் மேக்கிங்.
அதான் ஒரு குரூப் வந்து திமுக ஊபி, ஒருத்தவங்க வந்து நீங்க ஏடிஎம்கேக்கு சாதகமா பேசுறீங்கன்னு சொல்றாங்க, ஒருத்தர் வந்து பேசுறதே வந்து ஒரு கருத்து கணிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுறாங்க.
ம் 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 கூட்டணியை இதுவரைக்கும் அறிவிக்காத தேமுதிகவையும் பாமகவையும் நீங்க அதிமுக கூட்டணியில வச்சு பேசுறீங்களே அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் இணைத்து ம் ம் ம்
ஏன் இந்த கள நிலவரத்துல வந்து தவெகவை சேர்த்துக்கல, விஜய் கட்சியை ஏன் சேர்த்துக்கல, நம்ம சீமானே சேர்த்துக்கல?
ம்
நம்ம அவர் முப்பத்தி அஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்குவாரு, எழுபத்தி ஏழு தொகுதியில வெற்றி பெறுவாரு, திமுக அறுபது தொகுதியில வெற்றி பெறும், அதிமுக வந்து முப்பது தொகுதியில வெற்றி பெறும்.
ஆ ம் ம் angusam பார்வையாளர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்தல் கள நிலவர நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தேர்தல் கள நிலவரம் நிகழ்ச்சி குறித்து நம்மிடம் பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறாரு. வாங்க அவரோடு பேசுவோம். வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு tamilnadu சட்டமன்ற தேர்தல் கள நிலவரம், வெற்றி வாய்ப்பு யாருக்கு வாய்ப்புகள் இருக்குது என்பதை வந்து நம்ம வந்து எந்த கூட்டணிக்கு இருக்குதுங்கிறத வந்து மாவட்ட வாரியா நம்ம பார்க்கிறோம்.
ம் ம் ம்
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ள சட்டமன்ற தொகுதிகள், அந்த சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணி எத்தனை தொகுதியில வெற்றி பெறுது, அதிமுக கூட்டணி எத்தனை தொகுதியில வெற்றி பெறுது, இரநூத்தி முப்பது சொல்றா இழுபறி தொகுதிகளும் இருக்குது.
ம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நம்ம சொல்லிக்கிறோம். ம் சரிங்க.
அதுல ரெண்டு கூட்டணிக்கு இடையே இழுபறி இருக்கக்கூடிய தொகுதிகள் எது அப்படின்னு நம்ம சொல்ல போறோம்.
ம் இது இதை பொறுத்த வரைக்கும் இது தேர்தல் கணிப்பு கிடையாது சார். இது இது தேர்தல், ஆமாம், இது கள நிலவரம் தான்.
ஆமா, தேர்தல் கணிப்பு கிடையாது, கள நிலவரம்.
இந்த சமீபத்தில் வந்து பாண்டு சர்வே எடுத்தார் சார்.
ம் ம்
அவர் அவர் ஒரு நாற்பது தொகுதிகளில் வெறும் மூவாயிரம் பேரை மட்டும்தான் பார்த்தார் சார்.
ஓஹோ ஆ
பார்த்துட்டு tamilnadu முழுக்க மக்கள் மனநிலை இதுதான் எங்களோட முதல் கட்ட சர்வே அப்படின்னாரு சார்.
ம் ம்
இந்த சர்வே கருத்து கணிப்புங்கிறதே கருத்து திணிப்பு தான் சார்.
ம்
மக்கள்கிட்ட வந்து ஒரு மன ஓட்டத்தை ஏற்படுத்துறதுக்காக ஏதோ ஒரு வியாபார நோக்கத்தோட பண்றது சார். ஆனால் நம்ம பேசுகிற விஷயம் வந்து கருத்து கணிப்பு கிடையாது சார். மக்கள் உணர்ந்து போட்ட ஓட்டுகள், வாக்குகளின் அடிப்படையில் இந்த மாதிரி மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, இந்த மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க.
ஆமா.
இதுக்கப்புறமேலு இந்த இந்த ஒரு வருஷம் இருக்கு, இன்னும் தேர்தல் வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு அப்புறமேலு இந்த கட்சிகள்லாம் வந்து இப்படி இருக்கிற மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, இவங்களை எப்படி இன்னும் மக்களுக்கு என்ன மாதிரியான தேர்தல் வேலைகளை பணி செய்து அவங்களோட வெற்றியை தக்க வைக்கிறதும், இல்லை வா திமுக வாங்கினதை வந்து அதிமுக பறிக்கிறதும், அதிமுக சாதகமாக திமுக பறிக்கிறதுக்கான தேர்தல் வேலைகளை இன்னும் வேகமாக முன்னெடுக்கிறதுக்கான ஒரு சோர்ஸாக இந்த நில இந்த கள நிலவரத்தை அவங்க பயன்படுத்திக்கலாங்கிறது தான் நம்மளோட அந்த பார்வையில தான் நம்ம இந்த விஷயத்தை நம்ம பேசுகிறோம் சார்.
ம் ஆமா, நம்ம இந்த கருத்து கணிப்புல வந்து கருத்து திணிப்புகளும் இருக்குதுங்கிறது ஒரு பரவலான குற்றச்சாட்டு.
நம்ம ம் ம்
இப்ப நாம என்ன பண்றோம்னா, இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க.
ம் ம்
அதே போல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலுடைய முடிவுகளையும் வெளியிட்டிருக்காங்க, சட்டமன்ற வாரியாகவும் வெளியிட்டிருக்காங்க.
ம் ம் ம்
அந்த தரவுகளின் அடிப்படையில தான் நம்ம வந்து இந்த கள நிலவரம் சொல்றோம்.
ம் ம்
எங்கேயுமே நம்ம வந்து இந்த கருத்து கணிப்புங்கிற பேர்ல கருத்து திணிப்பு பண்றாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம பண்ணல.
அதான் சார். ஆமாம்.
கள நிலவரம், ஒரு ட்ரெண்ட் மேக்கிங், ஒரு ட்ரெண்ட் எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்றோமே தவிர
ம் அப்படிங்கிறத நம்ம ஆ
ம- மற்றபடி வந்து கட்சிக்கு ஆதரவாக இல்ல.
ஒரு கட்சிக்கு ஆதரவாகும். இப்ப நீங்க நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா சார், நம்ம வந்து இந்த எம்பி தேர்தல் வைஸா கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரமா நம்ம வந்து முழுமையான வீடியோகள் எல்லா தொகுதிகளையும் நம்ம போட்டிருக்கோம் சார்.
ஆமா ஆமா, முப்பத்தொன்பது மக்களவையும் போட்டோம்.
நம்ம இந்த முப்பத்தொன்பது மக்களவையிலையும் வந் ஆமா வந்த கமெண்ட்டுகள் அடிப்படையில் பார்த்தோம்னா நம்மள ஒரு குரூப் வந்து திமுக ஊபி இரநூறுபா காசு வாங்கிட்டு பேசுறீங்கிறாங்க.
ஆமா, மக்களவைக்கு உட்பட்ட ச- ச- சட்டமன்ற தொகுதிகள். <laughs> ம்
ஒருத்தவங்க வந்து நீங்க ஏடிஎம்கேக்கு சாதகமா பேசுறீங்கன்னு சொல்றாங்க.
ம்
ஒருத்தர் வந்து நீங்க வந்து பேசுறதே வந்து ஒரு கருத்து கணிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுறாங்க.
ம் ம்
மக்கள் வாங்கின வாக்கை சொல்றதுல வந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலங்க சார்.
தெரியல.
நம்ம இந்த இந்த மாதிரியான அணுகுமுறையில இது வரைக்கும் எந்த மீடியாவும் அணுகியிருக்க மாட்டாங்கிறது தான் நம்ம மக்கள் விழிப்புணர்வு அடைகிறதுக்காக தான் நம்ம இதை பேசுறோங்கிறது தான் முதல் கட்ட விஷயம் சார்.
ஆமா சார், இதுல இன்னொரு செய்தி ம- நம்ம பார்வையாளர்கள் சொன்ன செய்தியில மிக முக்கியமான செய்தி, நீங்க எப்படி வந்து அஹ், மக்களவை தேர்தலில் அதிமுக தனித்து வாங்கிய ஓட்டையும் பாஜக தனித்து வாங்கிய ஓட்டையும் நீங்க வந்து எப்படி இணைச்சு நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் பிஜேபி வாங்கின ஓட்டை தான் அப்படியே மக்களவை தேர்தலில் அந்த சட்டமன்ற தொகுதியில பாத்தீங்கன்னா பிரிச்சு வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் ரொம்ப லீடு பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒ- ஒரு அதிமுக வெற்றி பெற்ற தொகுதியில மக்களவையில அதே சட்டமன்ற தொகுதியில அதிமுக தான் லீடு எடுக்குது.
ம் ம் அப்பனா மக்கள் அப்படிதான் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இப்ப ம் மக்களோட மைண்ட் செட் மாறல.
கரெக்டா ஓட்டு போட்டிருக்காங்க.
அதாவது அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த எம்எல்ஏ, குறிப்பிட்ட எம்எல்ஏ வந்து குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர் வந்து குறிப்பிட்ட மந்திரி வந்து அதை மக்களை வந்து கரெக்டாக வேலை செஞ்சு வச்சிருக்கிறாரு, ஓட்டை வாங்கி கொடுத்துருக்கிறாருன்னா அது அது அர்த்தம் அர்த்தங்க சார் அது.
ஆமா ஆமா. அடுத்து என்ன சார் கேக்குறாங்கன்னா, நீங்க வந்து கூட்டணியை இதுவரைக்கும் அறிவிக்காத தேமுதிகவையும் பா பாமகவையும் நீங்க அதிமுக கூட்டணியில வச்சு பேசுறீங்களே அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 இணைத்து ம் ம்
அதுக்கு என்ன செய்தினா சார், இப்போ வந்து அதி தேமுதிகவும் பாமகவும் அதிமுக பாஜக இணைந்த கூட்டணியில சேருவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
ம்
இல்ல தவெக பாமக தேமுதிக ஒரு தனியா அணி அமைச்சாலும் அது வந்து அதிமுக கூட்டணி தான் பாதிக்குமே தவிர இந்த இந்த கள நிலவரத்துல திமுக கூட்டணி எந்த விதத்திலையும் பாதிக்காது பாதிக்காது.
ம் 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 பாதிக்காது. அந்த ஓட்டு அப்படியே தான் இருக்கும்.
அந்த ஓட்டம் அப்படியே தான் இருக்கும் இருக்குது.
ம் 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 ம்
அப்புறம் இன்னொன்னு கேக்குறாங்க, ஏன் இந்த கள நிலவரத்துல வந்து நீங்க தவெகவை சேர்த்துக்கல, விஜய் கட்சியை ஏன் சேர்த்துக்கல, நம்ம சீமானே சேர்த்துக்கல நம்ம, ஏன்னா அது வந்து ரொம்ப மினிமம் ஓட்டு எட்டு சதவீதம் தான் இருக்குது.
விஜய் விஜய் கட்சியை ம் ஆமா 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 இல்ல, அது ஆட்சி மாற்றத்துக்கான ஓட்டா இருக்காது.
அது வந்து வெற்றி தோல்வியை வந்து
அது அது ஒரு சில தொகுதி ஒரு சில தொகுதிகளில் மட்டும் வெற்றி தோல்வியை வந்து அவ்வளவுதான்.
இருக்காது, வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறாங்க, அவங்க ஆட்சியை பிடிக்க முடியாது.
அதுவும் குறைந்த அளவு தான். ஆமா, ஒரு பதினஞ்சு தொகுதியில தான் கிட்டத்தட்ட வந்து அந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்குது.
ஆமா ஆமா.
மற்றபடி வந்து ஆட்சி மாற்றத்துக்கான இதாக தான் நம்ம அதை பத்தி பேசுறது நம்ம.
அப்ப நான் ஏன் விஜய் பேசுறேன்னா, விஜய் வந்து இது வரைக்கும் நிரூபிக்கப்படவே இல்லை அவருக்கு.
ம் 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 ம்
சீமானுக்காவது எட்டு புள்ளி ரெண்டுன்னு சொல்றாங்க, இவர் இவர் வாங்கின வாக்கு சதவீதம் எங்கேயுமே இல்லை.
இல்ல இல்ல
இல்லாததை வந்து நம்ம கள நிலவரத்தை சொல்ல முடியாது, கருத்து கணிப்புல வேணா சொல்லிக்கலாம்.
ம் ம் அவ்வளவு இருக்காரு.
அவரு அவர் முப்பத்தி அஞ்சு சதவீதம் ஓட்டு வாங்குவாரு, எழுபத்தி ஏழு தொகுதியில வெற்றி பெறுவாரு, திமுக அறுபது தொகுதியில வெற்றி பெறும், அண்ணா திமுக வந்து முப்பது தொகுதியில வெற்றி பெறும் அப்படின்னு கருத்து கணிப்பு சொல்லலாம்.
ஆ. ம். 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 கருத்து திணிப்பு தான் அது.
ஆமா, அது அது கருத்து கணிப்புல கருத்து திணிப்பா சொல்லலாம்.
ம்.
கள நிலவரம் என்பது முழுக்க தரவுகளின் அடிப்படையில் நம்ம சொல்றோம்.
ம். மக்கள் போட்ட வாக்குகள் அடிப்படையில் எந்த மைண்ட் செட்ல மக்கள் வாக்கு போட்டிருக்காங்க அப்படிதான் நம்ம சொல்றோம்.
ஆமா, போட்டிருக்காங்க. சட்டமன்றத்துக்கு என்ன எந்த மைண்ட் செட்டோட போட்டாங்களோ அதே மைண்ட் செட்டோட தான் ஆமா மக்களவை தேர்தலில் அந்தந்த சட்டமன்ற தொகுதியில போட்டிருக்காங்க அப்படிங்கிற விதத்தெல்லாம் நம்ம பார்க்கிறோம்.
நாடாளுமன்றத்துக்கு போட்டிருக்காங்க. ம். சரிங்க சார்.
அதனால நம்ம முன் நீங்க முன்னாடியே சொன்னது மாதிரி, நீங்க முன்மொழியை நான் வழிமுறை, இது எந்த கட்சிக்கும் ஆதரவாகவோ அல்லது எதிர்ப்பாகவோ இந்த கள நிலவரம் இல்லை.
ம். ம். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, அதை விட அரசியல்வாதிக்கு ஒரு எச்சரிக்கையா அலர்ட்டா இருக்கிறதுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு இது.
ஆமா, கொடுங்க. ஆமா ஆமா.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.